Bhairavar கவசம். ஓம்.
அகண்ட பிரம்மாண்டத்தில் அத்திமுகனாகத் திகழும் நல்லங்குசம் கொண்டு இடர்களையும் சகம்புகழ் ஐங்கரன் பாதமலர் காப்பாம் அகங்குளிரடியார் செயற்கு. அயன் சிரங்கொய்தெறிந்திடவன்று அரனிடத்து உதித்த தேவே மயக்கமறுத்து உயிர்களையாளும் மாதேவா வைரவநாதா. இயக்கிடும் காலமும் கை சூலம் என்றுமெனை காத்து நிற்க பயக்கு மருட்கவசமிதை சொன்னேன் பாரெல்லாம் காத்திடுவாயே. ஆதியான் தேவர்க்கு எல்லாம் மூலமா முக்கண்ணன் வடிவே சோதியாய் நீ தோன்றும் எந்தன் தலையினை தயையோடும் காக்க. நீதியின் வடிவான ஐயன் நெற்றியை நிறைவாய் காக்க. பாதி மாதவன் ரூபம் கொண்டாய் பரிவுடன் கண்கள் காப்பாய். இனிய சொல் கேட்கவே செவி இரண்டும் இனிதாய் காக்க. நுனிநாசி அது தன்னை நெற்றி நுதலோனே பரிவாய் காக்க. பனி நிறை மலர்களை சூடும் பரமனே கண்ணங்காக்க. கனி போல பேச நல்வாயை கபாலி கனிவாய் காப்பாய். ஈசனவன் வேக உருக்கொள் இலகிலாய் இடுகாட்டு அரசே விசுத்தியாங்கழுத்தினை என்றும் விசுவேச விரும்பி காக்க. தேசுடர் சுடர் செஞ்சடையாய் தோளினை வீருடன் காக்க. பசுக்களின் பதியனாய் தங்கும் பலதேவனின் மார்பை காப்பாய். உன்மத்த வடிவனாய் தோன்றும் தன்வயத்தவன் நாவாய் நீயே. கண்மஞ்சை கரங்களை காக்க கருத்தாய் நீ விரல்கள் காக்க. துன்பத்தை துரத்தியோட்டிடும் தூயோய் நீ உதரங்காக்க. அன்பர்த்தம் அன்புக்கு அடிபணி சடையுடையாய் இணையினை காப்பாய். ஊர்த்துவ கேச கற்றை கொண்டு உக்கிர நோக்குடைய வீரா பார்த்திரா முதுகையும் காக்க பக்கத்தில் பிட்டமும் காக்க. கார்முகில் தன் வண்ண மேனி கொண்டோய் நீ பிறப்பிடமும் காக்க. ஊரதை காவல் செய்தொழிலோய் உவந்து நீ ஊருவை காப்பாய். என்பாரமும் கபாலமும் பூண்ட யாவரும் பணிந்திடும் வழுகா முன்வினை நாச முட்டி காக்க முழங்கால்களை முனைந்து காக்க.
சென்னியில் பிறைமதி சூடும் முன்னவா கணுக்காலவை காக்க. தென்திசை பார்த்திடும் தெற்று பல்லினாய் பாதவினை காப்பாய். ஏகாந்தனாய் வனங்களில் உறையும் வேதாந்த பொருளே உருத்திரா நாகாபரணம் சூடும் போதாய் எழுதாதும் கருத்தாய் காக்க. மாகாளன் மருந்தாய் இன்று பிணியேதும் நாடாமல் காக்க. தேகத்தில் தோன்றிடும் சோர்வும் அச்சமும் எனை அணுகாமல் காப்பாய். ஐம்பெரும் பூதங்கள் அவற்றையாளும் பூதநாதா பூதாத்துமா வெஞ்சொற்பழியுமெனை தாக்காது தடுத்து காக்க. அஞ்சொலார் வலையில் படாது ஆதரித்து அன்பாய் காக்க. நெஞ்சத்து வஞ்சம் சேராது நிறைந்து நீ நீடு காக்க. ஒன்றே நீயும் நானுமென அத்துவிதமாய் நின்ற பொருளே வென்றே புலன்களை நானும் விரைந்துனை அடைய காக்க. நன்றே இருவினை ஊட்டி நயமாய் கழித்திட காக்க. சென்றே தீவினை சேற்றில் நானும் சேராமல் சிறப்பாய் காப்பாய். ஓலமென அழைத்த பேர்க்கு ஓடி வந்துதவும் முக்கிரா சீலமென பண்பும் பரிவும் செயலில் வெற்றியும் தந்து காக்க. ஞானமெல்லாம் நான் சென்றவிடத்தும் முன் சென்று வழிகாட்டி காக்க. ஆலமுண்ட நீலகண்ட வேலை இது விரைந்து காப்பாய். ஔவும் ரீயும் ஸ்ரீயும் என்றும் ஐயும் இடியும் வம்மும் கூட்டி வெவ்வும் வருகனுந்தன் நாமம் ஜெபித்து போற்றும் அடியாரை நவ்வும் பகையும் எதிர்ப்பும் மாய பிறப்பும் பகைவர் உரம் கவ்வும் நாய் வாகன நாளும் காப்பாய் உன்னடி சரணே. பகைவர் உரம் கவ்வும் நாய் வாகன நாளும் காப்பாய் உன்னடி சரணே.
பைரவன் தாள் போற்றி.
போற்றி போற்றி.